பத்மா, பத்மா, பத்மாக்கோ, பத்மாக்கோ.
அடியாத்தி இங்க பாரேன், சின்னதாயக்கோ மாமியாரும் மருமகளும் சேர்ந்துல என்ன பார்க்க வந்திருக்கிறிய? என்ன விஷயங்கோ? ஏதோ முக்கியமான விஷயமா?
முக்கியமான விஷயம்லாம் ஒன்றும் இல்லை பத்மா, சும்மா தான் நேரம் போகாம இருந்தோம் வீட்டில். சரி அப்படியே உன்னை பார்த்து கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசிட்டு போலாமேனு வந்தோம். ஆமாக்கா, உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன சமையல்?
சின்ன பொண்ணு, அது வந்து
என்ன பத்மா, என்ன சமையல் தானே கேட்டேன், அதுக்கு போட்டு இப்படி இழுக்கா? எங்க கிட்ட சொல்லதுல என்ன பிரச்சனை உனக்கு?
அது இன்னைக்கு காலையிலே என் வீட்டுக்காரரு நல்ல ஆட்டை இறைச்சியா எடுத்துட்டு வந்தாரு பாத்துடுங்க. அதை தான் கறி வச்சு வச்சிருக்கேன்.
அதை தெரிஞ்சுக்கிட்டு தானே நானும் என் மாமியாரை உங்கள்கிட்ட கதை விட வந்திருக்கோம். என்ன பத்மா, வீட்டுக்கு வந்த வேலை உட்கார்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்க, ஒரு ஜூஸ் கீசு போட்டு கொண்டு வரலாம்ல, நீ பாட்டுக்கு நிக்க வச்சே கதை பேசிட்டு இருக்கா. என்னத்தே நீங்க சாப்பாடு நேரத்துல போய் ஜூஸ் கீசுன்னு கேட்டுட்டு கிடக்குறிய? பத்மாக்கா நல்லா ஆட்டரைச்சியா சமைச்சு வச்சிருக்காவ, அதான் நமக்கு ஆட்டரைச்சி சாப்பாடு தரலாம்னு நினைச்சிருப்பாவ. அதனாலதான் நமக்கு ஜூஸ் வேணுமா வேண்டாமானு எல்லாம் ஒன்னும் கேட்காம நிக்காவ. அப்படித்தானே பத்மாக்கோ?
எங்கடா இறைச்சி கறி வைப்பாவ போய் ஆட்டையை போடலாம்னு இல்ல மாமியார மருமகளை அலைஞ்சு தெரியாளுவ. இன்னைக்கு இந்த மனுஷன் ஆட்டை இறைச்சி வாங்கிட்டு வந்தது ஒருத்தருக்கும் தெரியாதுல்ல நினைச்சேன். எப்படிதான் இவ்வளோலாம் கண்டுபிடிக்காளுவளோ தெரியல.
என்ன பத்மா, நாங்க ரெண்டு பேர் நிக்க, நீ பாட்டுக்கு தனியா பேசிட்டு இருக்க? அதான் சாப்பாடு நேரம் ஆயிட்டுல, ஜூஸ் கீசெல்லாம் ஒண்ணு வேண்டாம், போயிட்டு நல்லா ஆட்டுக்கறியா வச்சு ஆளுக்கு ஒரு பிளேட்டு சோத்தை போட்டு கொண்டா.
என்ன சின்னதாயக்கா, நான் உங்க வீட்டு வேலைக்காரின்னு நினைச்சேனோ? வேலைக்காரிட்ட சொல்ல மாதிரி சோத்த போட்டு கொண்டாடி அதிகாரம் பண்ணி கேட்டகிறீ எங்க வந்து?
என்ன பத்மாக்கோ, உங்க மேல உள்ள பாசத்துலதான் சோறு போட்டு கொண்டாங்கன்னு சொல்லி எங்க மாமியார் கேட்டாவ, அதுக்கு போய் இப்படி கோவப்படுறிய?
பின்ன கோவப்படாம கொஞ்சம் செய்வாவ. எங்கடா எவ கறி சமைச்சு வச்சிருக்கா, நம்ம போயிட்டு நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அலைஞ்சு தெரியுதே மாமியார மருமகளும்.
என்ன பத்மா பொசுக்குன்னு இப்படி பேசிவிட்ட? ச்சே, நம்ம பத்மா கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு எடுத்துட்டு வருவோமா, அவ வீட்டுல தனியா இருப்பா அப்படின்னு நினைச்சிட்டு நாங்க வந்தா நீ என்னடானா இப்படி எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருக்க? பத்மாக்கோ, பொசுக்குன்னு இப்படி எடுத்தெறிஞ்செல்லாம் பேசாதுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆத்திர அவசரம்னா பக்கத்து வீட்டுல உள்ள நாங்க தான் முன்னாடி வந்து நிப்போம், அதை மனசுல வச்சுட்டு பேசுங்க. எத்தை பத்மாக்கா நமக்கு சோறு தர மாதிரியெல்லாம் தெரியல, வேற வழியை தான் பார்க்கணும்.
எப்பாடா இப்படியே கொஞ்ச நேரம் கோவப்பட்ட மாதிரி முறைச்சிக்கிட்டு நிற்போம். அப்பதான் மாமியார மருமகளும் ரோசம் வந்து வீட்டை விட்டு வெளியில போயிருவாளுவ. இல்லைன்னு வச்சுக்கேன், இன்னைக்கு மாமியார மருமகளும் சேர்ந்து ஒரு பீஸு கூட மிச்சம் வைக்காம இறைச்சிய ஃபுல்லா தீத்துருவாளுவ.
என்ன பத்மா நீ, நம்ம அப்படியா பழகிட்டு இருக்கோம், ஒரு பிடி சோத்துக்கு இப்படி எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருக்கிறிய. ச்சே, ரொம்ப கஷ்டமா இருக்கு பத்மா. மறுமுறை என்ன என்ன இப்படியே பார்த்துட்டு நிக்கா? அதான் பத்மா நமக்கு சோறு தர மாட்டேன்னு தெரிஞ்சு போச்சுல்ல. எப்படியும் சோறு கறியெல்லாம் கிச்சன்ல தானே இருக்கும், வா அவ போட்டு தரலானா என்ன, நம்மளே போயிட்டு சோறை போட்டு நல்லா கறியை வச்சு திம்போம். ஆமாத்தை, நம்ம பத்மாக்கா வீட்டுல சாப்பிடக்கு நம்ம எதுக்கு கூச்சப்படணும்? என்ன பத்மாக்கா, நான் சொல்லது சரிதானே? சரி சரி, வழியில நிக்காதுங்க, வழியை விடுங்க, நாங்க போயிட்டு சோத்தை போட்டு சாப்பிட்டுட்டு வயிறு பசிக்கும்.